வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அம்மணம்பாக்கம் கூட்டுச்சாலை அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி விநாயகர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் அம்மணம்பாக்கம் கூட்டுச்சாலையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி விநாயகர் திருக்கோவில் உள்ளது. சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருக்கோவிலை புனரமைத்தனர். இதில் ஸ்ரீ நவசக்தி விநாயகர், ஸ்ரீ தணிகை பாலமுருகன், ஸ்ரீ நாகாத்தம்மன், ஸ்ரீ நவகிரக மூர்த்திகள், ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்காதேவி உள்ளிட்ட பிரகார மூர்த்திகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று காலை மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை முதல் பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி, விநாயகருக்கு பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சி, கிராம தேவியான ஸ்ரீ செல்லி அம்மன் கோவிலில் கிராம மக்கள் கூடி பொங்கல் வைத்து அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சி, கணபதி ஹோமம், கோபூஜை, லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், புதிய சிலைகள் கிரிவலம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், விசேஷ சாந்தி, நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை உபச்சாரம், பரதநாட்டிய நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை நான்காம் கால யாக பூஜை, மகாபூர்ணாகுதி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்கள வாத்தியம், கைலாய வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் பிரகார புறப்பாடு நடைபெற்றது. காலை ஏழு மணிக்கு விமான கோபுரம், மூலவர் பிரகார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் திருக்கோவிலுக்கு வந்திருந்த அனைத்து பக்தர்கள் மீதும் புனித நீர் தெளித்தனர். இதனைத் தொடர்ந்து அறுசுவையுடன் கூடிய அன்னதானத்தை அனைத்து பக்தர்களுக்கும் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று மாலை பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் மங்கள வாத்தியம் முழங்க முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இரவு நாடக நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டலாபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் வியாபாரிகள் சங்கத் தலைவர் கணேசன், எல்லாபுரம் ஒன்றிய முன்னாள் துணை பெருந்தலைவர் சம்பத், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் Saravanan, G Gopi, G Raja, G Premkumar, R Gajendran, Gnanamoorthy, J Palani, T Rajendran, L Natarajan, G Sundar, S Sampath, பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைச் செயலாளரும் அம்பத்தூர் முன்னாள் நகரமன்ற தலைவருமான கே என் சேகர், அம்பத்தூர் பகுதி செயலாளர் குரு ஏழுமலை, மாவட்ட இளைஞரணி தலைவர் பாபு, வெள்ளியூர் தனசேகர், மகரல் கண்டிகை Manimaran, Mukundan, bakery P Selvam, A P R A Palani உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், ஆலய நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.